வணக்கம்.
வா வா வா.
செந்தலடி வேலை சிந்தையில நான் பண்ணி சிந்து கவியாக படித்தேன், நான் சிந்து கவியாக படித்தேன். செந்தலடி வேலை சிந்தையில நான் பண்ணி சிந்து சிந்தலடி வேலை சிந்தையில நான் சிந்து கவியாக படித்தேன், நான் சிந்து கவியாக படித்தேன்.
ஹலோ ஹலோ.
ஓ
சதுர்வாடி வேலவனை சிந்தையில நமக்கு சித்து கவியாக படிப்பேன், நான் சித்து கவியாக படிப்பேன்.
செந்தலடி வேலை சிந்தையில நான் பண்ணி சிந்து கவியாக படித்தேன், நான் சிந்து கவியாக படித்தேன்.
குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அனுதினமும் குங்குமத்தை நான் இடுவேன், அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
சரி, ஏ குன்ற குடி வேலை விட கும்பிட்டு அடி விழுந்து குங்குமத்தை நான் இடிவே, அந்த குங்குமத்தை நான் இடிவே.
ஆமா, பழனி மலை வேலவனை பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன், சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
பாதங்களை நான் விழுந்து பன்னீரை நான் இடுவேன், பன்னீரை நான் இடுவேன்.
பழனி மலை வேலவனை பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன், அந்த பன்னீரை நான் இடுவேன்.
சரி, அந்த பள்ளி மலை வேலை விட பாதங்களை நான் விழுந்து பன்னீரை நான் இடுவேன், அந்த பன்னீரை நான் இடுவேன்.
குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அனுதினமும் குங்குமத்தை நான் இடுவேன், அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
குன்றக்குடி வேலை விட கும்பிட்டு அடி விழுந்து குங்குமத்தை நான் இடுவேன், குங்குமத்தை நான் இடுவேன்.
சதுர்வடி வேலவனை சிந்தையில நமக்கு சித்து கவியாக படிப்பேன், நான் சித்து கவியாக படிப்பேன். வணக்கம். பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகங்களை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்கள் அன்பிற்கு பாசத்திற்கு உரிய கொசூர் கம்பளிப்பட்டியை சேர்ந்த ஆர்மணிய சக்கரவர்த்தி அருமை அண்ணா ரங்கசாமி அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த பாஞ்சாலங்குறிச்சியை பரிபாலனம் செய்து வரக்கூடிய வீரபுருந்திய வீரபாண்டிய கட்டபொம்ம அரசர் ஊமைத்துரை பாண்டியன் இருவருக்கும் மதியில் சிறந்த மதிமந்திரி திவான் தானாபதி பிள்ளையினுடைய மொழி சாய்ந்த வணக்கத்தை கரங்கோப்பி வணங்கி எம்முடைய கதை துவக்கம் வழக்கம் போல கெடுக்கும் வேலை ஆரம்பம்.
என்ன எங்களுக்கிட்டமா இங்கேயும் கெடுக்கிறியா?
எவன் கெடுக்க தெரிகிறானோ அவன் தான் மந்திரி, இல்லைன்னா எந்திரி.
சரி, இந்த பையனும் கெடுத்துக்கிட்டு தான் இருக்கிற, அப்படி முன்னுக்கே வர முடியலையே, எப்படின்னு அப்படி
மசுறு கூட முன்னுக்கு வர முடியாது. கெடுக்கிறத சரியா கெடுக்கணும்.
கெடுக்கிறது இல்லையுமா?
பாதியில விட்டோம்னா மீதி நம்மளை வந்து கெடுத்துரும்.
அதான் அப்படியே இருக்கிற பையன்.
கெடு கெடுக்க ஆரம்பிச்சா முழுசா கெடுக்கணும்.
சரிண்ணே சரிண்ணே.
எப்படி இப்ப நான் கெடுத்து
ஆனா கெடுத்துக்க இந்த திருடுன்னு சொன்னீங்கள, அது ரொம்ப திருடாதானே.
அம்மா ஐயய்யா, எனக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாவது திருடி அரிச்சோப்பில் கொண்டு போலேன்னு எனக்கு தூக்கமே வராது.
ஆடியா ஆத்தி. சரி சரி.
அதனால அதனாலதான் நான் இப்படி ஜம்முன்னு இருக்கிறேன்.
ஆமா
பாவகன்னா அப்படியே தான் இருக்கிறாங்க.
பாரு, பழைய பட்டாக்கத்திலேயே சுத்திட்டு அலைகிறாங்க பாரு.
வந்தது அப்படி, வாச்சது அப்படி.
அத சொல்லு.
வாழ்க்கையில இவங்க மட்டும் அந்த டேப்பு ரோலை சுத்துறதை விடவே மாட்டேங்கிறாங்க.
ஆனா நீ மட்டும் அப்படியே பல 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 சொல்லிக்கிற.
பூரா திருட்டு பொருளுதான்.
அப்ப திருட்டு பையன்.
அப்படி சொல்லாத. எப்படி திருடுறதுன்னு ஊர் ஊருக்கு சொல்லி கொடுக்குற வாத்தியாருன்னு சொல்லு.
இப்ப வாத்தியாரே ஆயிட்டே போ.
எதை செஞ்சாலும் அதுல ஒரு கௌரவம் வேணும்.
கௌரவமா திருட்டுலையுமா?
என்ன சரி, நம்ம திருட்டு வேலையை ஆரம்பிக்கலாமா?
அட பாவி மனசா. ஏய் உன் வேலைன்னு சொன்னேன், அப்புறம் எங்களையும் கூட்டி சேர்க்காத.
அப்படி சொல்லாத ரங்கண்ணா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திருடுவோம்.
சரி சரி,
லாபம் வந்தா நம்ம வச்சுக்கலாம், நட்டை வந்தா ஆல்ரவுண்டுக்காரன் தலையில கட்டி விடலாம்.
அப்படியே கட்டிடலாம் விடு. அதான் பாரு, நல்ல மனுஷன்
இல்ல இல்ல, அந்த பையன் எவ்வளவு நட்டத்தை கொடுத்தாலும் தாங்குவா அப்படி.
தாங்குவா அப்படி அதெல்லாம்.
அதனாலதான் மொத ஆளா வச்சிருக்கிறேன்.
சரி சரி,
சரி விடு, லாபமோ நட்டமோ நானே செய்யறேன் விடு.
அது நீயே செய்யணும், நீயே வச்சுக்கணே.
ஆ, அப்படி அங்கே எடுத்து வைக்கால.
ம் ம்
ஆ தானவதி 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 தானாவதி நான் தான் ஓட்டப்பிடாரம்மா தானாவதி பிள்ளை ஒன்பது கீலாஸ்மா தீத்தவனா. நான் தான் ஒன்பது கீலாஸ்மா தீத்தவனா.
ஓட்டவிடாதமா ஓட்டவிடாதமா தானபதி பிள்ளை
ஒன்பது கிளாஸ் ரூபா டித்தவனா பிள்ளை, ஒன்பது கிளாஸ் ரூபா டித்தவனா.
பட்ட பட்டு தாரியா பட்ட பட்டு தார தானவதி பிள்ளை வாரவையாரத்தை பாருமம்மா. நான் தான் வாரவையாரத்தை பாருமம்மா.
பட்டப்பட்டுக்காரன் தானாபாதி வாரவன் ஏரட்டி பாருங்கம்மா,
வாரவன் ஏறட்டி
அந்த செம்பலிங்க பிள்ளை பெற்றெடுத்த பெற்றெடுத்த தீரதி தீரன் நாள் தானவதி பிள்ளை தீரதி தீரன் நாள் தானவதியா.
பாருங்கம்மா.
செம்பிளங்கவியா
போடு போடு ஏத்து
செம்பிளங்கவியா பெற்றெடுத்த
தீரதி தீரனா தனபதி பிள்ளை
தீரவனானுமே
தனபதி.
அலையிலை போல
பல பல
போல போட்டு வைத்து அள்ளி வரும் வாழை சுங்க விட்டு பிள்ளை அள்ளி வரும் வாழை சுங்க விட்டு
அலையிலை போல பொட்டு அள்ளி ஒரு மாலை சுங்கமிட்டேன் பிள்ளை, அள்ளி ஒரு மாலை சுங்கமிட்டேன்.
புளிய பூ போல பொட்டு வைத்து பொட்டு வைத்து புள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு பிள்ளை, புள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு.
புளிய பூ போல
அப்படி போடு.
புளிய பூ போல பொட்டு வைத்தே
புள்ளி ஒரு மாலை சுங்கமிட்டேன் பிள்ளை, புள்ளி ஒரு மாலை சுங்கமிட்டேன்.
எட்டு கணக்குமே நான் தான் எட்டு கணக்குமே எழுதுபவனா, எட்டாம் கிளாசிப்பா இந்தவனா, நான் தான் எட்டாம் கிளாஸை மூடித்தவனா.
எட்டு கணக்கேகள் எழுதுவோனா என்ன இலாசமோ பித்தவனா பிள்ளை, என்ன கிளாசமோ பித்தவனா.
ஆமா, நான் தான் ஏழு லிங்கங்கள் சிவலிங்கம் வைத்தோமே, என்னாலும் பூஜைகள் செய்பவனா, நான் தான் என்னாலும் பூஜைகள் செய்பவனா.
ஏழு லிங்கங்களா ஏழு லிங்கங்க சிவலிங்க வைத்துமே
என்ன இருவு செய்வோம் பித்தவனா பிள்ளை, என்ன இருவு செய்வோம் பித்தவனா.
சின்ன கிணத்துக்கு அழகு சின்ன கிணத்துக்கு நான் தான் சின்ன கிணத்துக்கு கல்முழுகி சிங்கார மல்லை தூ வைத்து கட்டி, நான் தான் சிங்கார மல்லை தூ வைத்து கட்டியா.
சின்ன கிணத்திலா
ஓடு
சின்ன கிணத்தில தலைமுழுகே
சிங்கரமல்லை தோ வைத்தொடுக்கி பிள்ளை, சிங்கரமல்லை தோ வைத்தொடுக்கி.
வேட்டியை நல்லாவே நான் தான் வேட்டி நல்லாவே நின்று கட்டி வெள்ளியறினாவை மேல போட்டு பிள்ளை, வெள்ளியறினாவை மேல போட்டு.
வெள்ளியரோ நாவை மேலே போட்டு பிள்ளை, வெள்ளியரோ நாவை மேலே போட்டு.
நான் தான் வீசி நடந்தேனே நானாவாதி பிள்ளை, வெள்ளியறி நானே நெருங்க, நான் தான் வெள்ளி நானே நெருங்க.
வெள்ளியரோ நானே நெருங்க, வெள்ளியரோ நானே நெருங்க.
நான் தான் சாய வேட்டி தூ வைத்து கட்டி தங்கையறினாவ உள்ள போட்டு, நான் தான் தங்காய் அருணாவ உள்ள போட்டு.
அந்த சாயி பெட்டி தோ பெட்டி போட்டு
தங்கையரானாவை மேல போட்டு நானும் தங்கையரானாவை உள்ள போட்டு
தானபதி பிள்ளை தங்கையரின் நானே நெருங்க
சாட்சி தானபதி
தங்கையரான இருக்கு.
ஓட்டல் அவர்களையா ஓடி வருகிற பிள்ளை
ஏ ஹோட்டல்ல பின்னாடி ஆ ஓடி வேண்டிய
தளபதி
ஓட்டல் அவர்களையா ஓடி வருகிற பிள்ளை
ஒரு ஹோட்டல்ல பின்னாடி ஆ ஓடி வேண்டிய
தளபதி
ஓட்டல் அவர்களையா ஓடி வருகிற பிள்ளை.
ஏ ஹோட்டல்ல
ஆ ஓடி வேண்டிய தளபதி ஓட்டல்ல வெறுடைய ஓடி வேண்டிய தளபதி ஒரு row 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 row. ஐயோ அப்பா தம்பி என்ன தொங்கு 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 இந்த ஓட்டம்?
அப்பா
அப்பப்பா ஏனே இப்படி ஓடுற?
இப்படி ஓடுனா தானே உங்ககிட்ட நூறு இருநூறு திருட முடியுது.
அதானே கேட்டேன்.
ஓடலைன்னா தான் பின்னாடி துரத்திட்டு வந்து லப்புன்னு பிடிச்சிடுறீங்களே.
ஆத்தி
அதுக்கு தான் இப்படி கிண்ணு கிண்ணுன்னு ஓடுறது.
சரி,
மகாராஜா ஏதோ ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பாதிச்சான்.
சம்பாரிச்சா
அதுல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நான் திருடுறது.
அப்படியே திருடிக்கிட்டே இருக்கலாம்.
திருடுனதுனால தான் நான் இப்படி ஜம்முன்னு இருக்கிறேன்.
அதான் பாரு,
திருடாதனால தான் நீங்க இப்படி கம்முன்னு இருக்கிறீங்க.
அதான் பாருங்க, அருமையான ஓட்டம்னே.
எப்படி நம்ம ஓட்டம் வயிற்று ஓட்டமா இருக்குமே.
அடைய சொல்லாத, என்ன தெங்கிட்டு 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 இந்த ஓட்டம் ஓடுறா சுவாமி.
அடே அப்பா,
ம், அருமை அருமை. அட அதை சொல்லாத.
அடா இல்லப்பா அப்படி ஓடுறது.
ஆ சரி சரி சரி
இப்படியாக நானும் என்னுடைய மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மரசனும் ஊமைத்துரை பாண்டியரும் தமிழ்நாடு தமிழருக்கு அந்நிய நாடு அந்நியனுக்கு என்று சொல்லி இந்த பாஞ்சாலங்குறிச்சியை சிறப்பாக ஆண்டு வருகின்றோம். அப்படி இருக்கிற தருவாயில் ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்த ஆங்கிலேயர்கள் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க வாத கையில் ஏற்பட்டு என்னுடைய மன்னர்மார்களை என்ன சமரச பேச்சுவார்த்தை என்று வரவழைத்தார்கள் ராமநாதபுரத்திற்கு.
சரி.
சமரச பேச்சுவார்த்தை என்றால் நாங்கள் அத்தனை பேர்கள் வருகிறோம் என்று சொல்லி ஆயிரம் கம்பளம், நூறு பரிபாலம், அறுபத்தி நான்கு போர்ப்படை வீரர்கள், எழுபத்தி இரண்டு பாளையத்து பட்டைக்காரர்கள், இவருடன் மத்தியில் சேர்ந்த மந்திரியாகிய நானும் புறப்பட்டு சென்றேன் ராமநாதபுரத்திற்கு. அங்கு சென்றவுடனே சமரச பேச்சுவார்த்தை என்று சொன்ன துறைமார்கள் மீண்டும் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க வாதங்கள் ஏற்பட்டு என்னுடைய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் ராமநாதபுரம் சிறைச்சாலையிலே அடைத்து வைத்து விட்டார் அந்த சண்டாள பாவை ஜாக்சன் போவன். மன்னர்களை ஒரு சிறைச்சாலையிலே இந்த மத்தியில் சேர்ந்த மந்திரியாகிய எனக்கு மட்டும் தனிச்சிறை இரண்டு சிறையில் அடைத்து வைத்து விட்டார்கள்.
உன்னை மட்டும் எதுக்கு அப்படி தனி சரி இருந்து சடை?
நானும் சூழ்ச்சியில தந்திரத்தில் வல்லவன் அல்லவா.
ஆஹா,
நான் தப்பிப்பது மட்டுமல்லாமல் மகாராஜாவையும் அழைத்து சென்று விடுவேன். அதற்காக எனக்கு தனிச்சிறை.
தனியா?
ஆமா, இப்படி இருக்கிற தருவாயிலே வல்ல நாட்டு வாழி வச்சிருக்க பகதூர் வள்ளித்தேவன் வந்து சிறைச்சாலை எடுத்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் சிறைமிட்டுக் கொண்டு வந்து விட்டார்.
சரி சரி.
ஆனால் இந்த பாஞ்சால குறிச்சியிலே காலையில் கணக்கு பிள்ளை வேலை, மாலையில் மந்திர வேலை செய்யக்கூடியபடி யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி பிள்ளைதான்.
நீதான்.
இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே எட்டு லட்சம் பூமி பத்து லட்சம் காணி என்று சொல்லப்பட்ட பூமிகள் எல்லாம் சம்பாரிச்சு கொடுத்தது யார் தெரியுமா?
யாருன்னு இருக்கட்டும்.
இந்த தானாவதி பிள்ளைதான். இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே அதிகம் படிச்சவன் யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி பிள்ளைதான்.
எத்தனாவது?
ஒன்பதாவது.
ஒன்பதாவதா?
ஆமா, அதுதான் அந்த காலத்து பெரிய படிப்பு.
அதிக படிப்பா? பெரிய படிப்பு அந்த காலத்துல.
ஆமா, அப்பேற்பட்ட மந்திரியை ராமநாதபுரத்திலே தன்னந்தனிமையாக விட்டு விட்டு வந்து விட்டார்கள்.
அடே அப்பா. சரி.
ஏன் விட்டு சென்றார்கள்? எதற்காக விட்டு சென்றார்கள்? ஒன்றுமே புரியவில்லை. நானும் நாற்பத்தி எட்டு தினங்கள் சிறைச்சாலையிலே அன்ன ஆதாரம் இல்லாமல் வாடினேன், வதங்கினேன்.
அண்ணா ஆதாரம்னா
நாற்பத்தெட்டு நாள் சாப்பாடே கிடையாது, சோத்துக்கு வழியே இல்லை.
சோறே இல்லையா? சோத்துக்கு என்னதான் பண்ண?
சொல்லி போயிட்டு இருந்தாங்க கதை அந்த கடுப்புல.
நாற்பத்தெட்டு நாள் சோறு இல்லாம இப்படி இருந்திருக்கிற. நாற்பத்தெட்டு நாள் சாப்பாடு சாப்பிட்டு இருந்தா அடே அப்பா, ரொம்ப ஊறி உப்பி போயிட்டேன்.
இந்த மேடை பூரா நான் தான் நிற்பேன். இழைச்சு போயிட்டேன். உப்பு போலுங்க இழைச்சு போயிட்டேன்.
சரி சரி இருக்கட்டும்.
நாற்பத்தெட்டு நாள் சோறு கிடையாது, அப்புறம் சோத்துக்கு வழி இல்லை.
சரி. சோத்துக்கு அப்புறம் வழி இல்லை, என்ன பண்றது அப்புறம்?
அதுக்கப்புறம் நீ செய்யறது தான் நானும் செஞ்சாகணும்.
சரி சரி.
அப்புறம் என்ன செய்யறாங்க தெரியுமா?
ஆ
பாஞ்சாலங்குறிச்சி உருவாவதற்கு காரணம் யாரு?
யாரு?
இந்த மந்திரி தான்.
சரி.
மந்திரியை ஒழித்து விட்டால் மன்னர்கள் தானா போய் சேர்ந்துருவாங்க.
ஆ போயிருவாங்க.
ஏன் தெரியுமா?
ஏன்?
என்னுடைய படிப்பு திறமையால் தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் பாஞ்சாலங்குறிச்சியில்.
அடே அப்பப்பா.
நான் இல்லை என்றால் பாஞ்சாலங்குறிச்சி இல்லை, இவங்களும் இல்லை.
ஆ இல்ல, ஒருத்தர் இல்ல, ஒண்ணும் இல்ல.
யாருக்காவது படிப்பறிவு இருக்குதா? என்ன? அதனால இவனை ஒழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள்.
ஆ ஆ
திட்டம் தீட்டது மட்டுமல்லாமல் என்னை கொல்ல வேண்டும் என்று என் கரங்களை கட்டி அழைத்து சென்றார்கள் தூக்கு மேடை நோக்கி.
தூக்குமடிக்கா?
தூக்கு மேடை கருகாமல் சென்றேன். வகுத்தேன் வழி, எடுத்தேன் தந்திரம், துரைமார்களை வணங்கினேன்.
ஆஹா பா போடுங்க ஐயா.
ஐயா, பிச்சை எடுக்கலப்பா, துரைமார்களிட்ட சொல்றேன், என்னை விட்டுருங்க.
ஆ சரி. ஆ என்ன லாபம்?
என்னை கொல்றதுனால உங்களுக்கு என்ன லாபம்?
ஆ ஆ
அதனால் என்னை விடுதலை செய்தால் என்னை இந்த ராமநாதபுரத்திலே தன்னந்தனிமையாக விட்டு சென்றேன்.
சரி.
இதனுடைய மன்னன் கட்டபொம்ம அரசர் ஊமத்துரை பாண்டியன் பகதூர் வெள்ளைத்தேவன் மூணு பேர்த்தையும் நான் பிடிச்சு கொடுத்துறேன், என்னை விட்டுருங்கன்னு சொன்னேன்.
ஆமா. சரி சரி.
அடடே, இது நல்ல யோசனையா இருக்குதே அப்படின்னு சொல்லி எனக்கு உடனே விடுதலை கிடைக்குது.
ஆ அருமையா இருக்குதே ஆ உனக்கு ஆ ஆமா.
விடுதலை செஞ்சா மட்டும் பத்தாது, நாற்பத்தெட்டு நாள் சோறு கிடையாது, அரண்மனை கலந்து செல்ல வேண்டும், வயிறார விருந்து படைக்க வேண்டும் என்று சொன்னேன்.
சரி.
விருந்து கொடுத்தா மட்டும் பத்தாது, பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டுமானால் என்னால் நடந்து செல்ல முடியாது, எனக்கு ஒரு பல்லாக்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும்.
அப்புறம் சரி. ஆமாமா, பூ பல்லாக்கு தான் உனக்கு.
பூ பல்லாக்கு இல்லைங்க, மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு.
சரி. அந்த பல்லாக்கு தான் மூணு சிம்பிள் அப்படி வரிசையா கமுத்திருப்பாங்க, பூவெல்லாம் கீழே தொங்க விட்டுருப்பாங்க.
கண்ணாடி பெட்டியில படுக்க வச்சு தண்ணி பாட்டிலெல்லாம் தலைக்கு வச்சு பத்தி குச்சியெல்லாம் குத்தி விட்டு சூடமெல்லாம் பத்த வச்சிருப்பாங்கல்ல. அட தார் ரோட்டுக்கு பிறந்தவனே, அட மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு இல்ல நூத்தி எட்டு.
அப்புறம் ஓ, அது சொர்க்கரதம்.
அட யாரையா நீ வேற?
சரி.
மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு.
அடாடாடாடா.
என்னுடைய பல்லாக்கை அலங்காரம் செய்து கொண்டு வர வேண்டும். அதிலே என்னை அமர வைத்து பாஞ்சாலங்குறிச்சியிலே பத்திரமாக விட வேண்டும் என்று சொன்னேன்.
சரி. சரி.
இவனை வச்சு தான் அந்த மூணு பேர்த்தையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் என்னென்ன கேட்கறனோ எல்லாமே செய்யறாங்க.
ஆமாமா. என்ன?
வயிறார சாப்பாடு, பல்லாக்கில் ஏறி உட்காரு, நாலு பேர் சேர்ந்து தூக்க, ஒரே ஆட்டம் பாட்டம் தான்.
சரி. சரி. அண்ணே, பல்லாக்கில் உட்காந்தா நாலு பேர் தூக்கணும், பத்து பன்னெண்டு பேர்.
அவன் புத்தி அவனை விட்டு போகுதான்னு பாரு.
எப்படி? அப்புறம் நாலு பேர் தூக்குனா அப்புறம் என்னென்ன நடக்கும் முன்னாடி?
ஆஹா, துரைமார்கள் நாலு பேர் தூக்குனாங்க.
சரி, அப்புறம் அலங்கோலமா இருந்திருக்கா.
சும்மாவா தூக்குனாங்க? ஒரே ஆட்டம் பாட்டம் தான். நான் உட்கார்ந்துருக்க, அவங்க ஆடிட்டு தூக்கிட்டு போக கண்கொள்ளா காட்சி.
ஆடாடா, காட்சியா இருந்திருக்குமே.
பாட்டு கூட பாடிட்டு வர்றாங்க.
எப்படின்னு பாட்டுமா சொல்லுங்க.
எப்படி தெரியுமா? பின்ன எப்படி பாடிட்டு வர்றாங்க தெரியுமா? அந்த கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ, கனத்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்ல நமதில்லே,
ஏ கட்டபொம்மனை பிடிக்க வேண்டிய ஏழேலோ மம்மி ஏழேலோ, கணக்கு சம்பளம் வாங்க வேண்டிய ஏழேலோ மம்மி ஏழேலோ.
ஊமத்துறையா பிடிக்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ, உயர்ந்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ,
ஊமதுரையா அந்த ஊமதுரையா பிடிக்க வேண்டிய ஏழேலோ மம்மி ஏழேலோ, உயர சம்பளம் வாங்க வேண்டிய ஏழேலோ மம்மி ஏழேலோ.
இந்த மதுரை வெள்ளையை பிடிக்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ, அட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்ல நமதில்லே,
ஓடா ஆதரவுலையா பிடிக்க வேண்டிய ஏழேலோ மம்மி ஏழேலோ, பட்டால் பதவி வாங்க வேண்டிய ஏழேலோ மம்மி ஏழேலோ.
மதுரை வெள்ளையை பிடிக்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ, அட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ.
ஏ ஆதரவுலையா பிடிக்க வேண்டிய ஏழேலோ மம்மி ஏழேலோ, பட்டம் பதவி வாங்க வேண்டிய ஏழேலோ மம்மி ஏழேலோ.
இப்படி மூணு பேர்த்தையும் பிடிக்கல, என்னமோ பண்ணிட்டு போறாங்க.
பிடிச்சி சரி சரி
அவங்களது இவங்க பிடிச்சாங்க, இவங்களது அவங்க பிடிச்சாங்க, நெருங்கிதான் உட்கார்ந்துருக்குது, நீவிக்கிட்டு கிடக்குறாங்க அப்படின்னு அவங்க பாடுறாங்க.
சரிண்ணே, பிடிக்கட்டு பிடிக்கட்டு கை ரொம்ப. அடா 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 அடா.
நான் சும்மா இருப்பனா?
சரி, எப்படி இருப்ப?
தென்னகத்திலே வெள்ளையன் காலடி எடுத்து வைத்த பொழுது வெள்ளையனே வெளியேறு என்று சொல்லி வீர முழக்கமிட்டு யார் தெரியுமா?
யாரு வெள்ளையனை வெளியேற்றிட்டாங்களா?
மூணு பேரும் தான். ஆள் கிடைக்காம திடீராங்க. அப்பேற்பட்ட மாமன் நிலை.
ஆஹா,
இந்த மாட்டு மாமிசம் தின்னக்கூடிய துரைமார்களை பிடிக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து நான் பாட ஆரம்பிக்கிறேன்.
சரி, எப்படின்னு?
எப்படி தெரியுமா? இந்த மாட்டுக்கறிய தின்ன பையனு கையில இளங்கடி ஏழு, இந்த மாடு போன சமக்கிறானு கையில இளங்கடி ஏழு,
ஓட மாட்டுக்கறியா சின்ன பையங்க ஏழேலோ மம்மி ஏழேலோ, மாடு போல சுமக்குறாங்க ஏழேலோ மம்மி ஏழேலோ.
கழுத கறியா தின்ன பையனு கையில இளங்கடி ஏழு, இந்த கழுத போன சமக்கிறானு கையில இளங்கடி ஏழு,
கழுதகரையா சின்ன பையங்க ஏழேலோ மம்மி ஏழேலோ, கழுத போல சுமக்குறாங்க ஏழேலோ மம்மி ஏழேலோ.
ஆ அந்த பன்னி கறியா தின்ன பையனு கையில இளங்கடி ஏழு, இந்த பன்னி போன சமக்கிறானு கையில இளங்கடி ஏழு.
ஏ பன்னிக்கறியா சின்ன பையங்க ஏழேலோ மம்மி ஏழேலோ.
என்ன தலக்கு தலக்கு தலக்குன்னு பண்ணியாட்டமே ஒரு அப்பா. ஏய், பண்ணியா கூட சுஞ்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத பாத்துக்க. என்ன பண்ணியாட்டமே இருக்கிற தலக்கு தலக்குன்னு அப்படியே வர்ற.
அப்படி தூக்க முடியாம தூக்குறாங்க அவங்க.
ஐயோ ஐயோ, அரை குறையா அப்புறத்தை சொல்றத தூக்கணும்னா ஆ சொல்றது இதை தூக்கணும்னா அரை குறையா?
தூக்க இது சின்ன வேலையா?
அது நான் கேட்டேன்.
இப்படி அவங்க பாட நாம் பாடு.
சரி,
பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்கருகாமையில் வந்து எல்லைக்கருகாமையில் வந்த உடனே துறைமார்களை ஏமாற்றி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அவங்க கிட்ட ஒரு பொய்ய சொல்றேன்.
ஆமா, என்ன வரவே மாட்டாங்க பையங்க.
ஐயா, இதுக்கு மேல வராதீங்க. ஆனா உங்களை சொல்லல, துரைமார்களை சொல்றேன்.
சரி, சரி.
அப்படி வந்தா எங்களோட இளைய பாண்டியர் பெரிய மகாராஜா உங்களை கண்டதுண்டமா வெட்டிடுவார்.
அடே அப்பா,
வேண்டாமா, நான் எப்படி ஏமாத்தி புடிச்சு கொடுத்துறேன், நீங்க போங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி.
என் பேச்ச நம்பிட்டாங்க.
அவங்களம்மா
நீங்க நம்புறப்ப அவங்க நம்ப மாட்டாங்க.
அவங்களே வெள்ளைக்காரங்களே நம்பிட்டு இருக்கான் பாரு.
அப்படி நம்பி விட்டுட்டு போயிட்டாங்க. எங்க?
எங்க?
ராமநாதபுரம் போயிட்டாங்க.
சரி.
மகாராஜா எங்க போயிட்டாரு?
எங்க?
பாஞ்சாலங்குறிச்சி போயிட்டார்.
போகட்டும்.
நான் எங்க நிக்கிறேன்?
எங்க?
முச்சந்தியில் நிக்கிறேன்.
உச்சத்துல என்ன போய் நிக்கிற?
வேற வழி இல்லையே, தசை மாதிரி நிக்கிறேன்.
திசை மாறி. சரி.
எங்க போறதுன்னு தெரியாம. அப்பதான் யோசனை பண்ணி பார்த்தேன்.
வந்திருக்குமோ கவட்ட கவட்டையா?
ஐயோ இவ்வளவு புடலங்காயோட சாமி. யோசனை பண்றேன்.
சரி.
அப்பதான் நல்ல யோசனை.
எப்படி?
நமக்கு வயசாகி போச்சு, இனிமே மந்திரி பதவி வேண்டாம், மசுறு வேண்டாம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தா தான் நமக்காக.
ஆமா ஆமா. ஒண்ணு வேண்டாம்னே. நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்தா நமக்காக
ஆமா, ஆளுக்கு நாலு மாசம் பைனான்ஸ் கொடுத்துருக்கிறேன்.
ஒரு பேச்சுக்கணே.
பேச்சு கூட நம்ம பொண்டாட்டின்னு சொல்லாத.
என்னடா நம்ம மிருதாங்க, நம்ம ஆல்ரவுண்டு, நம்ம மைக் செட்டு.
நல்லா போட்டு தீய கோட்டு கூட கொளுத்துங்க. ஆனா பொண்டாட்டி மட்டும் நம்ம பொண்டாட்டின்னு சொல்லாத.
ஐயோ. சரி.
ஏன் பொண்டாட்டிய ஏன் பொண்டாட்டியை பார்க்கணும்னு சொல்லி நேரா எங்க போறேன்?
எங்க?
என்னுடைய இல்லமாகிய ஓட்டப்படாதத்துக்கு போறேன்.
சரி.
அங்க போன உடனே நாற்பத்தெட்டு தினங்களை கழிச்சு நம்ம புருஷன் எப்ப வருவேன் எப்ப வருவேன் அப்படின்னு திறந்து வச்சிருக்கணுமா இல்லையா?
ஆமா வருவேன். நாயெல்லாம் பூந்துரும்னே.
அத்தை சோடா அட அடக்கா அட வீட்டு கதவை சொல்றேன்.
அப்புறம் திறந்துன்னா சரி சரி சரி.
ஆனா கதவு உள்தாப்பா போட்டிருக்குது.
அப்ப உள்ள ஆளுங்க இருக்குவாங்க.
அதெல்லாம் உங்க வீட்டுல, எங்க வீட்டுல எல்லாம் அப்படி கிடையாது.
அட உல்டாப்பா போட்டிருந்தா பாரு, உள்ள ஆளுங்க தான் இருப்பாங்க.
உள்ள ஆளு இருக்கிற அளவுக்கு அத்தை சோடு வீடெல்லாம் கிடையாது.
அட உன் மனைவியும் மகனே இருப்பாங்க அப்படிங்கிறான்.
என்னுடைய மனைவி மகனும் இருப்பார்கள் என்பதற்காக ஆவல் தாங்க முடியாமல் என் மனைவியை பார்க்க வேண்டும் என்ற ஆசையிலே அழைத்த என்னுடைய அருமை மனைவியை, அம்மா கண்ணை பூஞ்சாவனா
சரி. ஐயோ. அம்மா இருக்கிறியா இல்லையா? ஐயோ தெகத்துடா.
என்று அழைத்தேன்.
சரி.
அப்ப உள்ளே இருந்து ஒரு சத்தம் வருகிறது.
கேட்டிருக்கான்.
யாருடா நீ, யாரா நீ, என்னை கண்ணை பூங்காவனம் என்று அழைக்கின்றாயே, யார் நீ என்று கேட்டார்.
யாரா உயிரா இருக்கிறியா?
அப்பதான் நான் சொல்றேன், அம்மா நான் தான் உன் புருஷன் தானாவதி பிள்ளை அப்படின்னு நான் சொல்றேன்.
மா. சரி சொல்லியிருப்ப.
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, நீ என் புருஷனா இருக்க முடியாதுன்னு சொல்றா.
என்னன்னு? எப்படி அப்படி?
ஏம்மா அப்படி சொல்றேன்னு கேட்டேன். பாஞ்சாலங்குறிச்சியிலே வெள்ளையை தேவனுடைய கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன்.
சரி. அடாடா.
அப்ப ராமநாதபுரம் மீட்டிங் போயிருந்த கம்பளத்துமார்கள் மன்னர்கள் எல்லாமே இருந்தாங்க.
சரி.
உங்களை பற்றி காணவில்லை. ஓடோடு சென்று மன்னரை சந்தித்தேன்.
சரி.
எல்லோரும் வந்து விட்டீர்களே, என்னுடைய கணவன் உங்களுடைய மந்திரி தானாபதி பிள்ளை எங்கே என்று கேட்டேன்.
கேட்டிருப்ப.
அப்ப நான் கேட்ட கேள்விக்கு நம்முடைய மகாராஜா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன
உன்னுடைய கணவனோ ராமநாதபுரம் எழுகோண சப்தியில் நடந்த சண்டையிலே இறந்து விட்டார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த சண்டாள பாவிகள்
செத்து போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களே, மரணம் அடைஞ்சிட்டா
எல்லாம் ஒண்ணுதான்.
கண்ணீரா சொல்லியா? எப்ப இளவு கருமாதிக்கு சொல்லி அனுப்பு, வந்துடுறேன். இதே மாதிரி nadakam வச்சிடலாம்.
ஓட்டிதான் ஆகணும். அப்புறம் என்ன பண்றது? தர்மம்.
டயர் போடவா கட்டையை வச்சிருக்கவா?
இல்லை,
கிடையாது.
எந்த ஊருக்கு ஆள் விடுறதுன்னு கேட்கல.
அதுக்கெல்லாம் நாங்களே இருக்கு போயிட்டோம்.
அண்ணே
என் பொண்டாட்டிக்கிட்ட போய் மாதம்
உன் பொண்டாட்டிக்கிட்ட போயா?
ஏ ஒல்ட்டு விட்டுக்கு ஏ தம்பி, இது முக்கியமான இடம், ஒல்ட்டாதீங்க.
ஆ சரி சரி சரி.
என் பொண்டாட்டி போய் மகாராஜாவை பார்த்து என் புருஷன் எங்கன்னு கேட்டிருக்கிறான்.
ஆ ஆ கேட்க ஆ என்னண்ண
அப்ப மகாராஜா சொல்லியிருக்கிறார், உன் புருஷன் ராமநாதபுரம் எழுகோண சக்தியில் நடந்த சண்டையிலே இறந்து விட்டதாக சொல்லிவிட்டார்.
ஆ பட்டு படுகால சேர்ந்துட்டார், மாண்டு மடிந்து விட்டார், செத்துட்டார்.
செத்து செத்து போயிட்டாருண்ணா.
எல்லாம் ஒண்ணுதான். நான் செத்து மாதர் சொல் எனக்கு அப்படியே வருது.
உன் பொண்டாட்டி போய் மகாராஜா கிட்ட போய்
எல்லாம் கிளுகள்ல தான் இருக்கு. என் பொண்டாட்டி போனான்.
ஏய் போய் தப்பா கேட்டிருக்கான்,
என் பொண்டாட்டி போய் மகாராஜா கிட்ட கேட்டிருக்குது, புருஷன் எங்கன்னு கேட்டிருக்கிறாங்க.
கேட்டிருக்குது, கேட்டிருக்கும்ல. ஆ செத்து போயிட்டாங்கண்ணா.
அவங்களும் சொல்லிட்டாங்க, மயிரை புடுங்கிட்டாங்கன்னு. அத சும்மா அதவே அழுத்தி சொல்லாத, நம்ம பக்கு பக்கங்கிறது காசை வாங்குறது.
என்ன பக்க பக்கக்குதா? அட போய் போயிட்டேன்.
என் பொண்டாட்டிக்கிட்ட போய்
ஆ செத்து போயிட்டான்னு சொல்லிட்டாங்க விடு. சரி எரிக்கலாமா?
இன்னைக்கோ நாளைக்கோ இல்ல நாளானிக்கோ
எரிக்கலாமா?
நீங்க நினைக்க மாதிரிலாம் நடக்காது
இல்ல எரிக்கலாமா? இதை புதைக்கலாமா?
இது இது பொறுத்து தான் ஆகணும், எரிச்சல் ஆகணும்.
தம்பி.
ஆ ஆ
என்னை நீங்க சாக சொல்றீங்க. இப்படிதான் முந்தா நேற்று ஒரு பால் வண்டி என் மேல மோதுச்சு.
மோதி
நான் ரோட்டில் நிற்கிற வண்டி டிச்சு குழியில கிடக்குது.
அடி அப்பா,
எப்படி
அவ்வளோ உடம்பு பூரா விஷம்.
ஐயோ.
எனக்கா சாவு வரும்.
சரி சரி இருக்கட்டும்.
சரி, மகாராஜா வந்து பின்ன எல்லா பகலுக்கெல்லாம் ஒரு nadakam ஆனாமே நான் போயிடுவேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
பதினாறு பதினேழு வருஷம் வந்துகிட்டு இருக்கிறேன்.
ஆ அதானே கேட்டேன்.
எத்தனை ஆளுகளை பார்த்துட்டு வந்திருப்பேன். சரி, தெரியாம சொல்லிட்டார்.
செத்து போயிட்டாருண்ணா. சரி விடு விடு விடு.
போதும், அப்படியே விடு.
நான் தான் உசுரோட வந்துட்டேனே, நீ வாமா வழியிலன்னு சொன்னேன்.
ஆ ஆ வந்திருக்கா வந்திருக்கா.
என் பொண்டாட்டி திறந்துகிட்டு வர்றான். அப்ப
நாங்கெல்லாம் பார்க்காம போயிட்டுமே.
திறக்கும் போது அதை பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்குமே.
அட வீட்டு கதவுடா,
சரி சரி விளக்கம் இப்படி சொல்லுங்கண்ணே.
விளக்கமா சொல்ல
ஆ
வீட்டு கதவை திறந்துகிட்டு வர்றான்.
ஆ ஆ
அப்ப என் பொண்டாட்டியை பார்த்தா எப்படி இருக்கிற தெரியும்?
எப்படி இருந்துச்சு?
நான் வைத்த பொட்டு இல்லை, கை நிறைய போட்டிருக்கிற வளையல் இல்லை,
அடாடா சோகத்தம்
வண்ண வண்ணமாக உடுத்திருப்பாளே ஆடைகளும் இல்லை, நெத்தி நிறைய வச்சிருக்கிற குங்குமம் இல்லை, எல்லாத்தையும் அவுத்து போட்டு நீ எல்லாம் விளங்கவே மாட்டேன்.
இருக்காது. சரி மொட்டை குண்டியா இருந்துச்சா? எப்படி அப்புறம் எல்லாம் அவுத்து போட்டு எப்படி இருக்கான்? வளையல் இல்லை, பச்சை பொட்டு இல்லை, பூ இல்லை, துணிமணியெல்லாம் இல்லைன்னா அப்புறம் எப்படி இருக்க?
எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டா அப்புறம் அப்படித்தான் இருக்க.
மொட்டை குண்டியா தான் இருக்கான்.
அது இல்லைன்னு எல்லாத்தையும் அவுத்து போட்டு என் பொண்டாட்டி எப்படி இருக்கிறான்?
ஆ ஆ எப்படி?
வெள்ளை சீலை கட்டி விதவை கோலத்துல இருக்கிறான்.
ஆஹா, அப்ப மங்களகரமா இருந்திருக்கான்.
எப்படி உன் பொண்டாட்டி எல்லாம் தாலியா இருந்தா அப்படித்தான் இருக்குமா?
இந்த வெள்ளை சிலையெல்லாம் கட்டிக்கிட்டு இப்ப போறாங்க நர்ஸு, நர்ஸ் எல்லாம் போகுது.
எங்க நர்ஸ் வேலைக்கு போகுதா?
அதுக்கு தான் நரசு பிள்ளைய வைக்காதடான்னு சொன்னேன்.
இல்ல காஞ்சிபுரம் ஜிஹெச் நர்ஸ் வேலைக்கு போகுதுன்னு நினைச்சேன்.
உனக்கு என் பொண்டாட்டி வெள்ளை சேலை கட்டி முண்டச்சு கோலத்தில் இருக்கிறான், விதவை கோலத்தில் இருக்கிறான்.
ஆ முண்டச்சு கோலமா? அப்படி மங்களகரமா இருந்திருக்கான்.
என்னமோ என்னை சொல்ற, உனக்கு ஒரு நாளைக்கு அந்த நிலைமை வரப்போகுது.
ம்
அதை பார்த்த உடனே என்னால தாங்க முடியல.
தாங்கி இருக்காது.
ஓடி போய் ஏமா இப்படி இருக்கிறேன்னு கட்டி பிடிச்சி நான் அழுக அவ அழுக, பார்த்த மாதிரியே சொல்றேன்,
ஒழுங்கு இருக்குமே. நாங்க அப்ப
அப்ப ரெண்டு பேரும் நீ அழுக அவ அழுக, ஒளிவு இருக்கு அப்படியே.
தாங்க முடியல. துண்டு எடுத்து தொடச்சுக்கிட்டு, அட கண்ணீர் தண்ணீர் துடைக்க துடைக்க ஓன்னு அழுகிறான்.
ஏன் தண்ணி இல்லையா? கண்ணி
ஓன்னு அழுகிற ஓன்னு அழுகிறான்.
சரி
அழுகாதம்மா, நான் தான் வந்துட்டேன், அழுகாத. கண்ணீரை நான் தொடைக்க தொடைக்க ஒழுகுது, தொடைக்க தொடைக்க ஒழுகுது.
ஒளி இருக்கு. அப்புறம் ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் ஆயிடுச்சுல்ல.
இல்ல அவ்வளவு ஸ்டாக் அந்த
ஐயோ, நாற்பத்தெட்டு நாள் விரதம் அல்லவா?
ஆஹா
இதுவாட்டு ஒழுகுது. தார் ரோட்ல வெள்ளக்கோடு போட்ட தொடச்சுக்கிட்டு அழுகாதம்மா, போய் சீலையை கட்டிட்டு வான்னு சொல்றேன்.
ஆஹா சொல்லியிருப்ப அதிகமா.
அவன் மாட்ட மாட்டேங்கிறான், அவன் மாட்டேங்கிறான்.
சரி.
ஏமா அப்படி சொல்றேன்னு கேட்டேன். எப்ப நீங்க உசுரோடு இருக்கிறப்ப என்னை தாலி அறுக்க வச்சாங்களோ இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
பகுதூர் வெள்ளைத்தேவன்.
ஆமா, யாரு
எல்லாத்தையும் சிறைமீட்டு கொண்டு வந்தானே. இத்தா சோட்டாளு தானாவதி தெரியலையா?
தெரியலையா?
இல்ல இந்த தானாவதி இல்லாம இவங்க என்னதான் பண்ண முடியும்?
இங்க என்ன
அப்பேற்பட்ட மந்திரியை விட்டுட்டு வந்துட்டாங்களே. அந்த வெள்ளையத்தேவன் உசுரோடு இருக்கிறப்பவே அவன் பொண்டாட்டி வெள்ளையம்மா தாலி அறுக்கணும்.
ஏழு
அப்படி அறுக்கலைனாலும் நீங்க அறுக்க வைக்கணும். அப்படி செஞ்சாதான் என் புருஷன், அதுக்கப்புறம் தான் உன் முகத்துல முழிப்பேன் அப்படின்னு சொல்லி
அது வரைக்கும் நாங்க நாலு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தாலி அக்கறை வரைக்கும்
சொல்லு சொல்லு சொல்லு.
போயிட்டா உள்ள.
உள்ள போயிருக்கான்.
பொண்டாட்டி பேச்ச காட்டாத அடக்கி வச்சிருக்கிறேன், ஆளே கிடைக்கல.
அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் அடக்கி வச்சிருக்கிறியா? ஆள் கிடைக்கலையா?
இப்படி விடு, வெள்ளை ரோட்ல விடு.
அண்ணே பக்கமா தான் இருக்குது. ஒரு எழுபது எழுபது வருஷம் ஆகுது.
சாமி சாமி அதெல்லாம் ஆல்ரவுண்டுக்காரனுக்கு தான் லாய்க்கு,
பால் காய்ச்சாம அப்படியே அந்த வீடு இருக்குது.
நம்ம நேரம் ஆகாதான்.
ஒரு நாளைக்கு வந்து பால் காய்ச்சி விட்டு வானே.
ஐயோ அதெல்லாம் துருப்பிடிச்சு போட்டுறோம் சாமி.
ஏன் மண்ணெண்ணெய் ஊத்திக்க.
எப்படியாவது உங்களை கெடுக்கணும். நேர பாஞ்சாலம் குறிச்சு போனேன்.
சரி.
மகாராஜாவை சந்தித்தேன். மண்டா, எனக்கு ஒரு தாழ்ந்த வயது தள்ளாடு காலமாகிவிட்டது.
மண்ணா, ஆமா
என்னுடைய கண்கள் இருக்கும் பொழுது என்னுடைய கண்ணுக்கழகான மகனுக்கு கல்யாண கோலத்திலே காதினி விழா செய்ய வேண்டும், நெல் வேண்டும் என்று கேட்டேன்.
கேட்டிருப்ப.
இல்லை என்று மறுத்து விட்டார்.
யார பாருங்க.
இல்லை என்று மறுத்து விட்டார். உங்க கையில் இருக்கிற பட்டவாளை கொடுங்க, நான் எங்கேயாவது வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி பட்டவாளை வாங்கிட்டு ஊமத்துர மகாராஜாவை சந்திக்கிறேன்.
சரி.
அவர்கிட்ட ஒரு பொய்.
மந்திரி, பொய் இவ்வளவுதானே என்ன இருக்கா?
விடியால பார்வை வேடிக்கைய ரணகலமா தான் இருக்கு.
அடியோ அப்பா.
அவர்கிட்ட ஒரு பொய்.
சரி.
வெள்ளைக்காரனுக்கு சொந்தமான நெல்லை பெரிய மகாராஜா கொள்ளையடிக்க சொன்னார்னு சொல்லி ஆயிரம் கம்பளத்துமார்கள் ஆயிரம் பொதிமாடுகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு நேர பாளையங்கோட்டை போனேன்.
எங்க? சரி.
அந்த நெல்லை கொள்ளையடிச்சேன். நெல்லுக்கு காவல் இருக்கக்கூடிய கருப்பணத்தேவன் பாண்டியத்தேவன் வேளாண்டி குடும்பம் சொல்லப்பட்ட மூவரையை கொன்று குவித்தேன்.
சரி.
நெல் அனைத்தையும் என்னுடைய இல்லமாகிய ஓட்டப்படாரத்திலே பத்திரமாக வைத்திருக்கிறேன்.
ஏன்னா இங்க அரண்மனை கொண்டு போகலையா மன்னர்?
அதெல்லாம் புடுங்கி வச்சுக்குவாங்க மன்னர் தான். இப்ப நேரம் எங்க போகணும்?
ஐயோ, எங்க?
பாஞ்சாலங்குறிச்சி போகணும், மகாராஜாவை சந்திக்கணும், பாளையங்கோட்டையில் நடந்த விவரத்தை எடுத்து சொல்லணும்.
சரி. சரி. சரி.
இப்படி செய்யலாமா மந்திரியும் பாரு.
ஆமா.
ஐயா, இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை.
ஐயோ,
நெல்லை கொள்ளையடிச்சது கொலை செஞ்சது எல்லாமே கம்பளத்துமார்கள் தான், பள்ளிவேலு பெருமாள் தான், நான் இல்ல.
அவங்கதான். சரி. ஆனா மூட்டி விடுறத அண்ணே, அப்படியே பிள்ளைய தொட்டில போட்டு ஆட்டி விட்டு அப்படியே கிள்ளி விட்டுற வேண்டியதான், ஆட்டி விட வேண்டியதுதான்.
ஆமா, நமக்கு என்ன அவ்வளவுதான். பழியை தூக்கி அவங்க மேல போட்டு நம்ம கூடவே இருந்து குள்ள நிறைய வேலை செஞ்சு குழி பறிச்சு வழக்கம் போல அமைத்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரி. சரி. அவ்வளவுதான். அப்புறம் நம்ம வேலை தானே.
என்னையா மாண்டு விட்டார் என்று சொன்னீர்கள். மாண்டவன் மீண்டும் வருகின்றேன் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நோக்கி. பார்க்கிறேன் இந்த பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னர்களை.
பட்டண நல்லாயோ கொள்ளை செய்து பாண்டியன் தானாபதி பயணமடியா.
பட்டாரு நல்ல கொள்ளை செய்து பாண்டிய தானாபதி பைரமணே.
நாடு பதிமாட்டு மேல நல்ல பாரம் போட்டு புறப்பட்டு வந்தேன் நல்ல பாண்டிய நாடியா.
பதிமட்டு தன்னையோ தானபோட்டி புறப்பட்டு வந்தேனே தானபதி.
நாடு மங்கால கண்ணாடி மேல தேடி மன்னதி தானாபதி பயணமடியா.
மங்கள கண்ணாடி மேடை நாடு மன்னவ தானாபதி பைரமணே.
ஓட்டமு நல்ல பேரு நாடையா ஓடி வருகின்ற பிள்ளை மகளா.
ஏ ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வருகிற தளபதி.
ஓட்டு நல்ல பிள்ளையா ஓடி வருகின்ற பிள்ளை.
ஓட்டு நல்ல பெருநடையா ஓடி வருகிற தளபதி.
ஓட்டு நல்ல பிள்ளையா ஓடி வருகிற.
ஒரு ஓட்டு நல்ல பெருநடையா ஓடி வருகிற தளபதி. ஓட்டு நல்ல பெருநடையா ஓடி வருகிற தளபதி. டெல்லி அருமையான பாரு.